அதாவது ஒரு ஒரு இஸ்லாமிய அமைப்பு, துல்க அமைப்பு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு தேர்தல் ஆணையத்துக்கு எதிராகவே ஒரு தீர்மானம் போட்டிருக்காங்க. ஆனால் அவங்க வந்து அதில் வந்து தீர்மானத்தில் சில விஷயங்கள் பாஜக எதிராக மத ரீதியாக பேசக்கூடாதுன்னு அவங்களே சொல்லியிருக்காங்க. ஆனால் இவங்க ஒரு மத அமைப்புன்றது ஒரு எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். அது எந்த அமைப்புனா, தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் தன்னோட இருபத்தி நாலு பொதுக்குழு வந்து ஈரோடு பிளாட்டினம் மஹாலில் வந்து நடத்திருக்காங்க. தொடர்பாக வந்து ஒரு ஒரு சில தீர்மானங்கள் இது பண்ணியிருக்காங்க. தீர்மானத்தில் ஹெட்லைன்ஸ் மட்டும் சொல்கிறேன் பாருங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சந்தேகத்தை கிளப்பும் தேர்தல் ஆணையம். தேர்தல் ஆணையம் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, பதிவான ஓட்டுகளை வந்து காலதாமதமாக வெளியிடுறாங்க. அதனால செவன்டீன் சி, அதாவது கடைசி செவன்டீன் சி வந்து பத்திரத்தை வெளியிட மறுக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அது வந்து இது உயர்நீதிமன்றமே வந்து உச்சநீதிமன்றமே அது வந்து பெருசாக அது எடுத்துக்க தேவையில்லை அப்படின்னு சொல்லியிருக்கப்பட்ட பிறகும் ஒரு தீர்மானம் போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் பாஜக மீது ஒரு ஒரு தீர்மானம் போட்டிருக்காங்க. என்னன்னா வந்து தொடர்ச்சியாக மன இன பிராந்திய, அதாவது மத இன பிராந்தியத்திற்கு எதிராக விருப்ப விதக்கும் வகையில் பேசி வருகிறார்கள் மோடி, அமித்ஷா அவர்கள். இவர்கள் மீது கடும் நடவடிக்கை தேர்தல் ஆணையம் எடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி அது ஒரு தீர்மானம் போட்டிருக்காங்க. அதுக்கடுத்து அஸ்ஸாமோட முதல்வர் ஹிமந்த பிஸ்வாஸ், இவர் எதுக்காக இவர் மேல நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னன்னா, பிஜேபி நானூறை தொற்று விட்டால் ஞானவாபியில் கோயில் கட்டப்படும் அப்படின்னு சொல்லி சொன்னதுனால அவர் மேல் நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டு இது இது பண்ணியிருக்காங்க. அவரை கண்டித்து தீர்மானம் இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து முக்கியமாக இருக்கக்கூடிய விஷயம், இது எல்லாரும் எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் தான், இவங்க எங்கே இருந்தாலும் தன்னுடைய ஆதரவை தன் காட்டுவாங்க அப்படின்ட்டு கூடிய இஸ்ரேல் அடக்குமுறைக்கு எதிராக அவர்கள் இங்கிருந்து இஸ்ரேல் அடக்குமுறைக்கு எதிராக தீர்மானம் இது இது பண்ணியிருக்காங்க. அதுக்கடுத்து இன்னொரு விஷயம் சொல்லியிருக்காங்க. அவங்க வந்து ஒரு எப்படி ஒரு ட்ரிக்கியான விஷயம், இந்த விஷயம் மேலோட்டமாக பார்க்கும்போது நல்லதாக தெரியும். என்ன பண்ணால், விகிதாச்சார பிரதிநிதித்துவ தேர்தல் முறை, அது ஃபர்ஸ்ட் பாஸ்ட் ப்ரூஃப் அப்படி இல்லாமல் ப்ரொபோஷனல் ரெப்ரஸன்டேஷன்ஸ் அந்த மாதிரி இது வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து வந்து இடஒதுக்கீடு தொடர்பாக வெள்ளை அறிக்கை, அது உள் இடஒதுக்கீடுன்னு சொல்கிறீங்களே, அது தொடர்பாக வெள்ளை அறிக்கை வந்து, அதாவது கருணாநிதி வந்து அவர் முதல்வராக இருக்கும்போது த்ரீ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் இடஒதுக்கீடு உள் இடஒதுக்கீடு கொடுத்தார் பிசியில். அதை பற்றி விரிவான வெள்ளை அறிக்கை வேணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கடுத்து இடஒதுக்கீட்டையும் அதிகப்படுத்தணும்னு கேட்டிருக்காங்க. அந்த இடஒதுக்கீடு எவ்வளோ அதிகப்படுத்தணும். அதுக்கப்புறம் போதை ஒழிப்புக்கு எதிரான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். விபத்தில்லாத தமிழகம் இது பண்ண வேண்டும். கிணறு தண்ணீர் தொட்டியில் சாதியம், அதாவது வேங்க வாசல் தொடர்பாக பல்வேறு சம்பவங்கள் இருக்குது, அது தொடர்பாக வந்து விசாரணை வேணும், சாதியத்தை ஒழிக்க வேணும்னு சொல்லியிருக்காங்க. இப்படி தீர்மானங்கள் போட்டிருக்காங்க. இந்த செய்தி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இந்த தீர்மானம் அப்படிங்கிறது, அதாவது குறிப்பாக தவ்ஹீத் ஜமாத்தினுடைய இந்த தீர்மானம்ங்கிறது இன்னைக்கு ஒன்றும் ஒரு புதிய விஷயம் கிடையாது. தொடர்ந்து நம் நாட்டுல இதை அவர்கள் செய்து கொண்டே தான் இருக்கிறார்கள். தவ்ஹீத் ஜமாத் மட்டுமல்ல, இன்னைக்கு எதிர்கட்சிகளும் கூட இந்த தேர்தல் ஆணையத்தை குறை சொல்வது அப்படிங்கிறத ஒரு இதா வச்சிருக்காங்க.
இப்ப இந்த தேர்தல் ஆணையத்தினுடைய, அதாவது என்னன்னா, இப்ப இந்த இவிஎம் மிஷினுக்கு எதிராக இவர்கள் எல்லாரும் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அப்ப இன்னைக்கு உச்ச நீதிமன்றமே என்ன சொல்லியிருக்கு, இவிஎம் மிஷின்னால எந்த பாதிப்பும் கிடையாது, இவிஎம் மிஷின்னால வந்து இங்க கள்ள ஓட்டுகள் போடப்படவில்லை, இவிஎம் மிஷின்னால ஒருத்தர் ஜெயிக்கிறது தோக்குறதுங்கிறதெல்லாம் அப்படி நிர்ணயிக்க முடியாது, இவிஎம் மிஷின்ல பெரிய அளவுல நீங்க வந்து இது பண்ண முடியாது, அப்படி மோசடி செய்ய முடியாது அப்படிங்கிறத இன்னைக்கு தெளிவாக சொல்லியிருக்காங்க. அதற்கான காரணங்கள் எல்லாமே விவாதிக்கப்பட்டு விட்டன. இன்னைக்கு நீண்ட ஒரு தீர்ப்பையும் இன்னைக்கு கொடுத்தாச்சு உச்சநீதிமன்றம். ஆனாலும் கூட நாங்கள் தேர்தல் ஆணையத்தை சந்தேகப்படுவோம். அதாவது என்ன அப்படின்னு சொன்னா, ஜனநாயகத்துக்கு உட்பட்டு இருக்கக்கூடிய அமைப்புகள், அரசாங்க அமைப்புகள், அந்த அமைப்புகள் எல்லாத்தையுமே வந்து நாங்கள் சந்தேகிப்போம். அது நீதிமன்றமா சந்தேகிப்போம், அதுக்கப்புறம் தேர்தல் ஆணையமா சந்தேகிப்போம். இந்த மாதிரி ஒரு ஒரு நிறுவனங்களையுமே கூட இவர்கள் அது மேல ஒரு சந்தேக கண்ணோட பார்த்து ஜனநாயகத்தை ஒழிக்கிறது, இன்ஸ்டிடியூஷனலைஸ்டா ஒழிக்கிறது யாருன்னு பார்த்தா இவர்கள் தான். தெளிவா பார்த்தா தெரியும். அப்ப ஒரு பாசிசத்தினுடைய பிடியில் இன்னைக்கு இந்தியா சென்று கொண்டிருக்கிறது அப்படின்னு தெளிவா சொல்லுமே. பாசிசம்ங்கிறது என்ன? உங்களுடைய கருத்துக்கு எதிராக ஒரு கருத்து இருந்தால் அந்த கருத்தை உங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது. அப்படி ஒரு உங்களுக்கு எதிரான ஒரு கருத்தை சொல்ல வரை நீங்கள் எப்படி ஒழிப்பதுன்னு பாக்குறது, இதுதானே பாசிசம்ங்கிறது. அப்ப இன்னைக்கு உண்மையான பாசிசவாதிகள் அப்படின்னா யாரு? இப்ப இவங்கள மாதிரி ஆட்கள் தானே பாசிசவாதி. இன்னைக்கு யோசிச்சு பாருங்க, தவ்ஹீத் ஜமாத் எதற்காக இப்படி ஒரு தீர்மானத்தை, நீங்க ஒரு ஒரு உண்மையான ஒரு ஒரு அமைப்பாக இருந்திருந்தால், ஜனநாயக அமைப்பாக நீங்கள் இருந்திருந்தால், நீங்க இன்னைக்கு வந்த உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை நீங்க மதிச்சிருக்கணும். இல்ல தேர்தல் ஆணையத்தினுடைய அவங்க அரசியல் சட்ட சாசனப்படி அமைக்கப்பட்ட ஒரு நிறுவனம், அரசாங்க நிறுவனம், தனியாக செயல்படக்கூடிய ஒரு நிறுவனம், அரசியல் தலையீடு இல்லாமல். அப்ப அந்த நிறுவனத்தினுடைய கூற்றுக்களை நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதுதானே ஒரு நேர்மையான ஒரு ஒரு அர ஒரு அமைப்புக்கான அழகு. அப்ப ஏன் அதை வந்து நீங்க ஒரு ஒரு உங்களுடைய பொதுக்குழு தீர்மானத்திலையும் அதை நீங்கள் வந்து ஒரு டிஸ்பியூட்டாக வைக்க வேண்டும்? அடுத்தது, பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக இங்க வந்து பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக இன்னைக்கு எந்த நாடுகள் எல்லாம் முழுமையாக பாலஸ்தீனத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிறதோ அந்த நாடுகளுக்கெல்லாம் ஆதரவாக இவங்க இங்க தீர்மானம் போடுறாங்களாம். அந்த நாடுகளை இவர்கள் வரவேற்றிருக்கிறார்கள், அந்த நாடுகளுக்கு இவர்கள் ஆதரவு தெரிவிப்பார்களாம் அப்படின்னு இவங்க அதுல தீர்மானத்துல சொல்றாங்க. அப்ப நான் என்ன கேட்கிறேன்னா, உங்களுடைய இந்த ஆஹ் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் அப்படிங்கக்கூடிய அமைப்பு தமிழ்நாட்டுல தானே இருக்கு. நீங்க தமிழ்நாடுல உள்ள துலுக்கனுக்காக தானே நீங்க போராடணும். அவங்களுடைய ஆஹ் துலுக்க பெண்களோ அவங்களுடைய துலுக்கர் அங்க இருக்கிறவங்களுடைய நலன்களுக்காக தானே நீங்க பேசணும். உங்களுடைய பொதுக்குழு தீர்மானம் எப்படி இருக்கணும்? ஒரு அமைப்போட பொதுக்குழு தீர்மானம் இது வந்து தமிழ்நாடு அளவுல இருக்கக்கூடிய இந்த அமைப்பு. அப்ப நீங்க தமிழ்நாடு அளவுல இருக்கக்கூடியதுன்னா அந்த தமிழ்நாடு அளவுல உங்களுடைய மக்களுக்காக நீங்கள் என்ன தேவையோ அதை தானே உங்க தீர்மானமா போடணும். ஆனா இவங்க யாருக்கு தீர்மானம் போடுறாங்க? எங்கேயோ இருக்கக்கூடிய வெளிநாட்டுல இருக்கக்கூடிய அந்த ஒரு துலுக்கனுக்கு ஆதரவா இவங்க இங்க இருந்து போராடுறாங்களாம்.
அப்ப இவங்களுடைய மனப்பான்மையே எப்படி இருக்கு? ஒரு மதத்தினுடைய அடிப்படையில அது இங்க இருக்கிறவன் எவனையும் ஏத்துக்க மாட்டான், நான் அங்க இருக்கிறவனை தான் நான் ஏற்றுப்பேன். இதான் நம்ம ரொம்ப காலமாக சொல்லி வருகிறோம். அது உறுதியாகிறது இதன் மூலமாக. அதுக்கு அடுத்ததாக இவங்க சொல்லியிருக்கிறது என்ன, இடஒதுக்கீடு. இடஒதுக்கீடு ஒரு மதத்தினுடைய அடிப்படையில் இடஒதுக்கீடு சலுகைகள் அப்படி என்பது அது சட்டவிரோதமானது அப்படிங்கிறது தெளிவாக நம்ம சொல்லியிருக்கிறது.
அம்பேத்கர் அது குறிப்பிட்டிருக்கார்.
அம்பேத்கர் தான் குறிப்பிட்டு, இவங்க வந்து அம்பேத்கரை பத்தி அதிகமா பேசிட்டு இருப்பாங்க. அப்ப அம்பேத்கரே அதை தான் சொல்லியிருக்காரு, இது சட்டவிரோதமானதுன்னு சொல்லியிருக்காரு. போன செய்தியில கூட நம்ம பார்த்தோம், அம்பேத்கருக்கு வந்து நாங்கள் வந்து ஆதரவாகவும் அம்பேத்கரை வந்து இவர்கள் எல்லாம் செய் இது அம்பேத்கர் இல்லாட்டால் இந்த நாட்டினுடைய நிலை என்ன இருக்கும் அப்படின்னு எல்லாம் பிரகாஷ் ராஜ் பேசினதை நம்ம பார்த்தோம். அப்ப நான் என்ன சொல்றேன், அம்பேத்கர் தானே சொல்லியிருக்காரு, ஏன் இன்னும் சொன்னார் அம்பேத்கர் நாடு ரெண்டாக பிரிய பிரியப்பட்டது,
மத ரீதியாக மாற்றி விடலாம்,
மத ரீதியாக மாற்றி விடலாம், மத மதத்தினுடைய அடிப்படையில தானே நீங்க நாட்டை பிரிச்சீங்க, எங்களுக்கு தனி நாடு வேணும் என்பதை எந்த அடிப்படையில் கேட்டாங்க? மதத்தின் அடிப்படையில் கேட்டாங்களா? அப்ப மதத்தின் அடிப்படையில் கேட்டவர்களை அங்க மதத்தை அவங்க மதத்துக்குள்ளவங்களெல்லாம் அனுப்பிவிடலாம் அப்படின்னு அவர் சொன்னாரு. அப்ப உங்க அம்பேத்கர் தானே அதை சொல்லியிருக்காரு, அப்ப அதை நீங்க இப்ப ஏன் ஏத்துக்கல? அப்ப அம்பேத்கருக்கு எதிரானவர்கள், அதனாலதான் அவர்களெல்லாம் அம்பேத்கருக்கு எதிரானவர்கள்னு சொல்றேன். அப்ப இதையும் அம்பேத்கர் தான் சொல்லியிருக்கார், மதத்தின் அடிப்படையில் சலுகைகள் கொடுக்க கூடாது, அது சட்டவிரோதம் அப்படின்னு இருக்கு. ஆனா அந்த சட்டவிரோத இடஒதுக்கீடு தான் எங்களுக்கு தேவை, சட்டவிரோதமாக இருந்தாலும் எங்களுக்கு தேவை, அதனால் நீங்கள் அதை செய்ய வேண்டும் அப்படின்னு அரசாங்கத்தை வற்புறுத்துகிறது. அரசாங்கங்களும் என்ன செய்கிறது இன்னைக்கு? இவர்களுடைய ஓட்டிற்காக ஆசைப்பட்டு இதையெல்லாம் செய்வதற்கு முற்படுகிறார்கள். அதனால இவர்களும் அந்த கேள்வியை கேட்கிறார்கள். அப்ப சட்டவிரோதமாக இன்றைய அரசியல் கட்சிகளும் இவர்களுக்கு ஆதரவாக செயல்படுகிறது, சட்டவிரோதமாக அவர்களை செயல்படுவதற்காக இந்த அமைப்புகளும் வற்புறுத்துகின்றன. இதுதான் நம்ம இடஒதுக்கீடு விஷயத்துல நம்ம பார்க்க வேண்டிய ஒரு கருத்து. அதுக்கு அடுத்ததாக இவர்கள் வந்து இன்னும் என்ன என்ன சொல்லிருக்காங்க, விகிதாச்சார இட இது அமைப்பு, இது எல்லாமே இதனுடைய அடிப்படையில வர்றதுதான். அப்ப என்னன்னா, ஒரு பகுதியில வந்து அதிக அளவுல வந்து முஸ்லிம்களை அங்க கொண்டு குடியமர்த்தி விட்டு அந்த இடத்துல வந்து இவர்களுடைய விகிதாச்சாரம் அதிகம், எங்களுக்கு வந்து அந்த இடத்துல இந்த ரெப்ரசன்டேஷன் தரணும், இந்த மாதிரியாக ஒரு சூழ்ச்சிகளுக்காகத்தான் இவர்கள் தொடர்ந்து இப்படி திட்டமிட்டு இந்த மாதிரியான தீர்மானங்களை நிறைவேற்றி கொண்டிருக்கிறார்கள் தொடர்ந்து. அதனுடைய ஒரு பகுதியாகத்தான் நம்ம இதை வந்து பார்க்கணும்னு. வேற என்ன சொன்னீங்க அதுல?
போதை ஒழிப்பு நடவடிக்கை, விபத்தில்லா தமிழகம், கிணறுகள் தண்ணீர் தொட்டிகள் சாதியம்.
உம் உம் கிணறுகள் தண்ணி தொட்டிகள் சாதியம், இதை பத்தி எல்லாம் பேசுறாங்க. அப்புறம் இந்த இந்த சாதியத்தை பத்தி பேசுபவர்கள் நம்ம இந்த இடத்துல ஒரு சின்ன ஒரு இது வருது. அதுல என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, சாதி வாரியாக கணக்கெடுப்பு நடத்த வேண்டும், மக்கள் கணக்கு மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் அப்படின்னு ஒரு கோரிக்கை வச்சிருக்காங்க. நீங்க தான் ஜாதியவே ஒழிக்கணும் அப்படின்னு தானே நீங்க சொல்றீங்க.
இப்ப ஜாதிங்கிற ஜாதி பிரச்சனை இருப்பதனால தானே இன்னைக்கு வந்து வேங்கை வயல்ல தண்ணி தொட்டி பிரச்சனை இதெல்லாம் வருது. அப்ப இதற்கு எதிராக நீங்கள் தீர்மானம் போடுபவர்கள், நாங்கள் வந்து ஜாதி இல்லாத மதம் எங்களுடைய மதம், எங்க மதத்துல எந்த ஒரு பாகுபாடும் கிடையாதுன்னு பேசுறவங்க எதுக்காக இன்னைக்கு நீங்க வந்து ஜாதி வாரியாக கணக்கெடுப்பு, மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடக்கணும்ன்றீங்க?
நீங்க குறிப்பிடும் போது அவங்களுக்கு சில விஷயம் சொல்றாங்க. தமிழகத்தில் சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தி அனைத்து சமுதாயங்களுக்கும் உரிய பிரதிநிதித்துவம் கொடுக்க வேண்டும், அதே நேரத்தில் இஸ்லாமியர்களுக்கு ஏழு சதவீதம் கொடுக்கப்பட வேண்டும் அப்படின்றாங்க. சாதிவாரி கணக்கெடுப்பில் இவங்க வரவே மாட்டாங்கன்ற ஒரு சந்தேகம் மக்கள் கேட்கிறார்கள்.
ஆமா, நிச்சயமாக. நீங்க அதாவது அதான் நான் அதை தான் நம்ம சொன்னேன் நான். உங்களுக்கு ஜாதி இல்லை அப்படின்னு நீங்க சொல்றீங்க. அப்ப உங்களுக்கு ஜாதி இல்லை அப்படின்னு நீங்க சொல்லும் பொழுது, எங்க மதத்துல ஜாதி இல்லை என்று நீங்கள் சொல்லும் பொழுது எதற்காக ஜாதி வாரி கணக்கெடுப்பை நீங்கள் கேட்கிறீங்க அப்படிங்கக்கூடிய கேள்வி நமக்கு இங்க வருது இல்லை. ஏன் நீங்க கேட்கணும்? அப்ப இந்த மக்களை பிரித்து ஒரு பிரிவினை வாதத்தையும் அந்த அதுல போதித்து இங்கிருந்து பாலஸ்தீனத்திற்கு ஆதரவு என்பதெல்லாம் தெரிவித்து இந்த நாட்டை வந்து எப்படி கூறு போடணும் அப்படிங்கக்கூடிய மா அந்த லெவல்லையே இவர்களுடைய பொதுக்குழு தீர்மானங்கள் இருப்பதை நாம் தொடர்ந்து பார்க்கலாம். அதனால் இந்த பொதுக்குழு தீர்மானமும் இந்த நாட்டிற்கே ஆபத்தான ஒரு தீர்மானமாகத்தான் நாம் பார்க்க வேண்டும் என்பதை இதிலிருந்து நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.